விஷமத்தனமான பிரச்சாரத்தை திமுகவும் திமுக சார்பு இஸ்லாமியர்களும் வந்து பண்ணுறாங்க. முஸ்லீம்களுக்கு எதிராகவே பேசியிருந்திருக்கீங்க, இப்போ என்ன திடீர்னு பாசமாக பொங்குறீங்க, நீ விடுதலை பண்ண மாட்டேன்ற, யார் சொல்லி தடுத்து விடுதலை பண்ணாமல் இருக்கின்ற ஒரு கேள்வியை வந்து எடப்பாடி வச்சார். சுமார் 50 ஆண்டுகள் திமுகவை நம்பி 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 வாக்குறுதி நம்பியே இந்த சமூகம் வாக்களிச்சிருக்கு. விஜய் நான் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறேன், seeman முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறது தப்பா? நான் கேட்கிறேன். சூழ்ச்சி பண்ணி திமுக தொடர்ந்து முஸ்லீம்களுடைய வாக்குகளை அறுவடை பண்ணிட்டு வருது. திமுக அப்படின்னும் போது தான் என்ன ஆகுது, திமுகவுடைய துரோகங்கள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படியே பட்டியலாக வருது. முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதின்னு வீடு வீடாக போய் சோதனைன்னு சொல்லிட்டு கொடுமைப்படுத்திய திமுக ஆட்சியில் தானே. முஸ்லீம்கள் ஒரு முறை வாக்கு போடணும்னா திமுக வந்து ஒரு சீட்டு ஜெயிக்காது தமிழ்நாடு. ஹஜ் மானியம் ரத்துன்னும் போது முதல்ல வாழ்த்து மத்திய அரசு பாஜக அரசுக்கு நான் தான் சொன்னேன்.
newstn நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைகிறார் தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம் சார். இது நமக்கான அரசியல் என்ற தலைப்பில் seeman அவர்களை முன்னிலைப்படுத்தி ஒரு சில கேள்விகள் இஸ்லாமிய மக்கள் கேள்வி கேட்டாங்க. எதற்காக இந்த கருத்தரங்கம் நடத்தப்பட்டது சார்?
இல்லை, இப்போது எப்படின்னு சொன்னால் தமிழக அரசியலில் ஒரு புதுவிதமான ஒரு விஷமத்தனமான பிரச்சாரத்தை திமுகவும் திமுக சார்பு இஸ்லாமியர்களும் வந்து பண்ணுறாங்க. அது என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய பாசிசமும் தமிழ் தேசிய சித்தாந்தமும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதனால தான் சீமானை வந்து பாஜகவினுடைய பி டீமு, பாஜகவுடைய கட்டுப்பாட்டில் தான் seeman இருக்கார், பாஜக தான் இறக்கி விட்டுருக்கு சீமானை, இப்படியெல்லாம் வந்து பிரச்சாரம் முன்னெடுக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், அது இஸ்லாமிய மக்கள் வந்து seeman பக்கம் சீமானுக்கு வாக்களிக்கிறதை தடுக்கிறதுக்கு போடுற ஒரு சூழ்ச்சியை தான் நான் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது நம்ம சீமான்கிட்ட பேசியிருக்கோம், பழகியிருக்கோம். அப்படிங்கும்போது சீமானுடைய செயல்பாடுகள் அப்படி இல்லை. அப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டதை நம்ம சமூகமும் புரிஞ்சிக்கணும். அப்போ இதுக்கு என்னடா பண்ணலான்னு போது அப்போ அவர்கிட்ட சீமான்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், அண்ணா நீங்கள் வந்து அந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தினா நடத்துங்கண்ணே. எப்பவுமே அவர் என்ன அண்ணன்வார், நானும் அவர் அண்ணன் தான் கூப்பிடுவேன். நடத்துங்கண்ணே, நான் அப்போ எப்போ நடத்தலாண்ணே, டைம் கொடுங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த டேட்டை அறிவிங்க, எந்த வேலை இருந்தாலும் நான் விட்டு வரேன் நான் அப்படின்னு. சரின்னு அந்த அடிப்படையில் தான் வந்து கவிக்கோ மன்றத்தில் வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணோம். அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்தாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்தாங்க. கேள்விகளை வந்து எழுப்புனாங்க. அந்த கேள்விகள் எல்லாமே வந்து நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு ஆதரவான கேள்வியாக எதுவுமே இல்லை, எல்லாமே அவருக்கு எதிரான கேள்விகள் தான். அவர் எந்த கேள்விக்கும் முகம் சுளிக்காமல் எல்லாத்துக்குமே
சிறுபான்மை மக்கள் சாத்தான் மக்களாக மாறிட்டாங்க அப்படின்னு பல சர்ச்சையான கேள்விகள் தான் அவர் முன்னாடி கேள்வி கேட்கப்பட்டது.
இல்லை, அதான் இல்லை இல்லை இல்லை, ஒரு தம்பி வந்து கேள்வி எழுப்பினாப்புல. கேள்வி எழுப்பும்போது சொன்னார், நீங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராகவே பேசியிருந்திருக்கீங்க, இப்போ என்ன திடீர்னு பாசமாக பொங்குறீங்க அப்படின்னா. நான் என்னப்பா எதிராக எப்போப்பா பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். நீங்கள் சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னீங்களே அப்படின்னு சொன்னார். அப்போ அவரும் சொன்னார், நான் சாத்தானின் பிள்ளைன்னு சொல்லி முஸ்லீம்களை சொல்லலை, சாத்தானினுடைய செயல்கள்னு சொல்லி குரான் என்ன சொல்லியிருக்கு சொல்லு, 10 விஷயம் சொல்லு, சாத்தானுடைய செயல்கள் என்னென்ன இருக்கும். அப்போ அந்த தம்பி முடிக்கும்போது அப்போ நான் சொன்னேன், மது மாது அப்படின்னு. நீங்கள் சும்மா இருங்க, நான் பையன் அவரே சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்ககிட்ட கேட்டு, அப்போ மது மாது ஊழல் இது போன்ற எல்லா விஷயம் இது எல்லாமே வந்து இஸ்லாம் எதிர்க்குது இல்லையா? ஆமாம். இதெல்லாம் சாத்தானுடைய செயல் தானே இல்லையா? ஆமாம். அப்போ அது போன்ற சாத்தானுடைய செயலுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறது சரியா? இந்த அடிப்படையில் தான் என்னுடைய கருத்து இருந்தது அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்தினார். அப்புறம் இன்னொரு தம்பி வந்து என்ன பண்ணான்னா, உருது முஸ்லீம் தமிழ் முஸ்லீம்னு சொல்லி தமிழ்நாட்டில் எந்த பாகுபாடுகளும் இல்லை எங்களுக்குள்ள, ஆனால் நீங்கள் அந்த பாகுபாடை ஏற்படுத்துறீங்களோ என்ற பயம் எங்களுக்கு இருக்குது, நீங்கள் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை, நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஒரு நெறியாளர் ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்க, அப்போது முஸ்லீம்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் வரும்போது அவங்களும் தமிழர்கள் தான் அப்படின்னு சொல்கிறேன் நான் சொன்னேன். அவர் சொல்கிறாரு, சொல்கிறேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அப்போ தமிழர் உருது பேசுகிறவங்களும் தமிழர்களா? இல்லை, உருது பேசுகிறவங்க தமிழர்கள் இல்லைன்னு சொன்னேன். இவ்வளோதான், புரியுதுங்களா? அதனால் நான் உருது முஸ்லீம்களை புறக்கணிக்கிறது இல்லை, உருது தமிழ் முஸ்லீம்களுக்குள்ள ஒரு பாகுபாடை வந்து நான் ஏற்படுத்துறதா நீங்கள் நினைக்காதீங்க, புரியுதுங்களா? அப்படின்ற கருத்தையில் வந்து அது விளக்கமாக பதில் அளித்தார். இது மாதிரி நிறைய எண்ணற்ற கேள்விகள் வந்து முன் வச்சாங்க. அதேமாதிரி வந்து இது இலங்கையில் நடந்த காத்தான்குடி நிகழ்வுகளை கூட கேள்வியாக அங்கே வந்திருந்தவங்க கேட்டாங்க. எனக்கே ஒரு, நான் அதெல்லாம் நினைவே இல்லை, டக்குன்னு அதை ஒருத்தர் கேட்டார். அதுக்கப்புறம் தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு சொல்கிற கான்செப்ட் வந்து அது எங்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி கேள்வி எழுப்பினார். அவரும் வந்து சுமாராக நான் வந்து உண்மையிலே இந்த நூற்றாண்டில் நான் பார்த்து அசந்த ஒரு நபரை தான் நான் seeman ஐ பார்க்குறேன். நான் ஏன்னு சொன்னால் 4 மணி நேரத்துக்கு மேலே எனக்கே வந்து வயிறெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஏசியில் குளு குளுன்னு இருந்தது, ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு இது நிலை இருந்தது. பட் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிக்காமல் தொடர்ந்து அவர் பேசிட்டு இருந்தார். கடைசியாக நான் தான் சொன்னேன், நேரம் ஆயிடுச்சுன்னு அப்படின்னு. நேரம் ஆயிடுச்சா, முடிச்சிக்கலாமா, இல்லை கொஞ்ச நேரம் பேசுவோமே அப்படின்னு. இல்லைண்ணே டைம் ஆயிடுச்சுண்ணே அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் பசங்க இதுக்கு மேலே வந்து வேறு வேறு மாதிரியான கேள்விகள் எழுப்பி அது அந்த நிகழ்ச்சியை இது பண்ணிடக்கூடாதுன்னு ஒரு 3.5-4 மணி நேரம் சலிக்காமல் ஓடிச்சு அந்த நிகழ்ச்சி.
இல்லை, தேசிய லீக் கட்சி சார்பாக நீங்கள் அடுத்த ஒரு கூட்டணியை ஃபார்ம் பண்ணி, அதாவது ஒரு முதல்வர் கேட்க வேட்பாளராக இவர் புஷ் பண்ண நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அது எங்கள் கட்சி மாவட்ட மாநில நிர்வாக குழு தான் முடிவு பண்ணணும். என்னுடைய தனிப்பட்ட ஆதரவு seeman உக்கு, அது வேறு விஷயம். நானும் ஒரு தலைவராக இருக்கேன், அவர் வேறு தான். அதுக்காக வந்து என் கட்சி நிர்வாகிகளை நான் வந்து திணிக்க மாட்டேன். நான் இப்போ இந்த நிகழ்ச்சிகள் நடத்தினதே வந்து பொதுமக்களை விட என் கட்சி
இல்லையே பார்த்தீங்கன்னா இப்போ திமுக கூட்டணியை சார்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய கட்சி இருக்குது, அதிமுக கூட்டணியிலையும் ஒரு இஸ்லாமிய கட்சி இருக்குது. இப்போது seeman தனித்து நிற்கிறார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது அங்கே ஒரு இஸ்லாமிய கட்சி தேவைப்படுது, அப்போ அங்கே ரஹீம் அவர்கள் தேவைப்படுறார்.
இல்லை, நான் வந்து எப்பவுமே ஒரு இடத்துல வந்து இஸ்லாமிய கட்சி தேவைப்படுது, அதுக்கு நம்ம அந்த இடத்த நம்ம பூர்த்தி செய்யணும்னு சொல்கிற எண்ணம் என்றைக்குமே எனக்கு இருந்தது இல்லை.
இல்லை, seeman உங்களை பயன்படுத்தலாம் இல்லையா?
இல்லை, நான் என்னுடைய எண்ணம் வந்து என்னன்னு சொன்னால், இன்றைக்கி என் சமூகத்துக்கு உண்டான பிரச்சனைகளில் யார் வந்து உடனே களத்தில் இறங்கி போராடுறாங்களோ அவங்களுக்கு ஆதரவாக செயல்படணுன்றது தான் என்னுடைய நிலைப்பாடு. புரியுதுங்களா? நான் 15 ஆண்டுகளாக சிறையிலேருந்து விடுதலை ஆகிட்டு இந்த இந்திய தேசிய லீக் கட்சின்னு தொடர்ந்து நடத்துகிறோம். டிடிவி தினகரன் வந்து அமமுக சார்பாக தனித்து நீ களமாடும்போதும் சரி, அவர் ஆர்கே நகரில் சுயேட்சையாக களமாடும்போதும் சரி, அவர்கிட்ட நான் வச்ச ஒரே ஒரு கோரிக்கை, முஸ்லீம் ஆயுள் தண்டனை சிறைவாசிகள் விடுதலை சம்பந்தமாக உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வரணும், நான் உங்களை ஆதரிக்கிறேன், அவ்வளோதான். அவரும் அதேமாதிரி தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்தார், நாங்கள் ஆதரித்தோம். நாங்கள் வந்து எங்களுக்கு சீட்டு கீட்டு எதுவுமே வேண்டாம், எந்த நோட்டும் வேண்டாம், நீங்கள் இந்த சமூக பிரச்சனை தேர்தல் அறிக்கையில் கொண்டு வரணும். அவர் தேர்தல் அறிக்கையில் கொண்டு வந்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கிட்ட கூட நான் அந்த கோரிக்கை தான் வச்சேன். அதிமுக கூட என்ன பண்ணாங்கன்னா அந்த கோரிக்கை அடிப்படையில் தான் தேர்தல் அறிக்கையிலையும் கொண்டு வந்தாங்க. மாநாட்டில் தீர்மானமாக போட்டாங்க. சட்டமன்றத்தில் யோ நாங்களே விடுதலை பண்ண சொல்கிறோம், எதிர்கட்சி, நீ விடுதலை பண்ண மாட்டேன்ற, யார் சொல்லி தடுத்து விடுதலை பண்ணாமல் இருக்கின்ற ஒரு கேள்வியை வந்து எடப்பாடி வச்சார். அதுக்கு காரணம் வந்து இந்திய தேசிய லீக் கட்சி சார்பாக ஆழமாக அழுத்தமாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல்
இப்போ இந்த தேர்தலில் seeman உக்கு ஆதரவு நீங்கள் தெரிவிச்சிருக்கீங்க இல்லையா? இப்போ சீமானும் இது போல் வாக்குறுதியை கொடுப்பாரா?
வாக்குறுதி அவரும் சொல்லிட்டார், நான் உங்களில் ஒருவன்ட்டார். ஏன்னா அந்த கேள்வியே இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், அந்த கேள்விகள் வந்தது எப்படின்னா, சுமார் 50 ஆண்டுகள் திமுகவை நம்பி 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 வாக்குறுதி நம்பியே இந்த சமூகம் வாக்களிச்சிருக்கு.
இல்லை, தேர்தல் இது வந்து தேர்தலுக்கு முன்னாடி தேர்தல்
எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றது இல்லை. இப்போ நீங்கள் வந்து இதேமாரி வாக்குறுதி கொடுக்குறீங்க, உங்களை நாங்கள் எப்படி நம்புறதுன்ற கேள்வி அவருக்கு வைக்கும்போது அவர் சொன்னது, என்னை ஏன் நம்புறீங்க, நானும் உங்களில் ஒருவன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உண்டான பாணியில் அவர் பதில் சொன்னார். அப்படிங்கும்போது நிச்சயம் வந்து அவர் என் சமூகத்துக்கு எதிரான சித்தாந்தத்தில் போக மாட்டார் என்ற நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு நாளைக்கு நாளைக்குன்னா நாளைக்கு யார் எப்படி மாறுவாங்கன்னு தெரியாது. அரசியலில் எது வேணால் மாறலாம். இன்றைக்கி அவர் ஆதரிக்கிறதுலேயே நான் அவர் கூட இருக்கேன், நாளைக்கு அவர் மாறிட்டாருன்னா விலகி போக போகிறேன், அவ்வளோதான், சிம்பிள் லாஜிக். அது
இந்த நிகழ்ச்சி மூலயமா seeman அவர்களை முதல்வராக முஸ்லிம் மக்கள் ஏற்பார்களா?
ஏன் ஏற்றுக்கிறேன்? ஏன் ஸ்டாலினை ஏற்றுக்கிறாங்க, ஜெயலலிதாவை ஏற்றுக்கிட்டு இருந்தாங்க, கருணாநிதியை ஏற்றுக்கிட்டாங்க, எம்ஜிஆரை ஏற்றுக்கிட்டாங்க. ஏன் சார்?
இல்லை, அவர்களை வழி பின்பற்றி வந்தது கொள்கை சித்தாந்தம்லாம் வேற, இவரோட கொள்கை சித்தாந்தம் என்பது வேற. அதில் இஸ்லாமிய மக்களை எப்படி ஏற்றுப்பாங்க சொல்கிறீங்க?
இல்லை, நானும் சொன்னேன், இவருடைய கொள்கை என்ன? வானில் இதுலேருந்து நரகத்தில் வந்த கொள்கை, அவங்களுக்கு வந்து சொர்க்கத்திலேருந்து வந்த கொள்கை. என்ன தம்பி பேசுகிறீங்க? கொள்கை என்பது இவர் தமிழ் தேசிய சித்தாந்தம், அவங்க திராவிட சித்தாந்தம், அவ்வளோதான் வித்தியாசம். 50 ஆண்டுகள் திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையில் வாக்களித்து அவங்களெல்லாம் முதல்வராக்கினீங்க. மாற்றுவோம், தமிழ் தேசிய சித்தாந்தத்தின் அடிப்படையில் வாக்குகளை செலுத்துவோம், seeman வரட்டும், சொல்கிறதெல்லாம் செய்கிறாரான்னு பார்ப்போம்.
இல்லை, நீங்கள் ஒருவர் தான் இஸ்லாமிய மக்களாக இருந்து நீங்கள் ஒருத்தர் தான் அவருக்கு ஆதரவுன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ உங்கள் சார்ந்த ஒரு மக்களும் வெளிப்படையாக சொல்லணும் இல்லையா சார்? அது சொல்ல வாய்ப்பு இருக்கா? மக்கள் வருவாங்களா அவர் பின்னாடி?
எப்பவுமே வந்து ஆரம்பம் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு மரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான மரமாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு, கிளை, இலை எல்லாமே இருக்கும், பழம் இருக்கும், காய் கனி எல்லாமே இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு விதை, சின்ன விதை தானே அது. இப்போது அது ஒரு நான் ஒரு விதையாக என் சமூக வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக போகிறதுக்காக நான் ஒரு விதையாக இருக்கேன். நாளைக்கு எப்படி வேணால் மாறலாம் இல்லையா? மாறாதுன்றது எதுவுமே இல்லைல்ல.
ஆனால் திருமாவளவன் சமீபத்தில் ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, தமிழ் தேசியம் செய்பவர்கள் கூட இங்கே இந்திய தேசிய அரசியலை எதிர்த்து அரசியல் செய்வதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை மறைமுகமாக seeman மீதே வச்சிருந்தார். இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, தமிழ் தேசியம் பேசுகிறவங்க இந்திய தேசியத்தை எதிர்க்கிறது இல்லை, இந்திய தேசியத்தை ஆதரிக்கிறாங்கன்னு சொல்கிறாரா அவர்? சொல்லுங்கள். அது வந்து லாஜிக்காகவே அடிப்படுது அவருடைய பேச்சு. ஏன்னு சொன்னால், இந்திய தேசியம் வந்து திராவிடத்தையாச்சும் ஏற்றுக்குவாங்க, தமிழ் தேசியத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழுக்கும் ஆரியத்துக்கும் உண்டான போர் இன்றைக்கி நேற்று இல்லை, 5000 ஆண்டுகளாக நடந்திருக்கு. வரலாற்றுகளை படித்தா புரியும், புராணங்களையும் வரலாறுகளையும் நீங்கள் படித்தாவே தெரியும், இருக்கா இல்லையா? அப்போ அவங்க திராவிடத்தை வேணால் கூட எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்குவாங்களே தவிர, தேவைன்னும் போது பயன்படுத்தா இல்லைன்னா தூக்கி போட்டுருவோன்றதுக்காக. ஆனால் தமிழ் தேசியத்தை வந்து கிட்ட கூட சேர்க்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு தமிழ் தேசிய சித்தாந்தத்தை முன் வச்சு தான் தன்னுடைய அரசியலை வந்து கொண்டு வந்திருக்காரு. திராவிட அரசியலை நம்ம பார்த்துட்டோம், ஒன்றுமே இல்லை, வெத்து. தமிழ் தேசிய சித்தாந்த அடிப்படை அரசியலை பார்ப்போம் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு தானே. இது இருக்கக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாதுன்றது என்ன இருக்கா இல்லையா? இப்படி வருவாரா seeman? ஏன் வருவா? ஏங்க, விஜய் நான் முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறேன், seeman முதல்வர் ஆகணும்னு நினைக்கிறது தப்பா? நான் கேட்குறேன். சொல்லுங்க தம்பி, நான் என்ன சொல்கிறேன்,
இல்லை, நினைப்பது ஒருபோதும் தவறு கிடையாது, அது அவர்களுடைய ஆசை.
அந்த நினைப்பு வந்து வெற்றியாக மாறத்துச்சுன்னா எண்ணங்களே செயல்கள், இன்றைய எண்ணங்கள் நாளைய செயல்பாடுகள், அதேமாதிரி மாற வாய்ப்பு இருக்குது. என்ன நீங்கள் சீமான முதல்வர் வேட்பாளர் முதல்வராக மாதிரி பேசுகிறீங்க ரேஞ்சின்னு சில பேர் கிண்டல் பண்ணுறாங்க. ஏன் பேசக்கூடாதுன்ற? விஜய் சொல்லிக்கிறாங்க, சரத்குமார் கூட சொன்னாங்க, எங்கள் மாமியார் நீ முதல்வராக்கி பார்க்கணும்னு நினச்சி கனவு காண்டேன்னு பேசுகிறாங்களா இல்லையா? எல்லாருக்கும் இருக்கும் ஆசை. அவர் 234 தொகுதியில் தனித்து நிற்கிறாரு. அப்போ அவர் முதல்வர் வேட்பாளர், வேறு யார் முதல்வர் வேட்பாளர் ஆக்குவாங்க?
இல்லை, அரசியல் ரீதியாக இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு ஒத்துமை இல்லையோ அப்படின்ற எண்ணம் இங்கே நிகழ்து சார்.
இல்லை, சூழ்ச்சி பண்ணி திமுக தொடர்ந்து முஸ்லீம்களுடைய வாக்குகளை அறுவடை பண்ணிட்டு வருது, சூழ்ச்சி தான். ஆனால் அவங்க எப்பவுமே முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருந்தது இல்லை. இஸ்லாமிய சித்தாந்தத்துக்கும்
பல இடத்துல திமுக தான் இஸ்லாமிய மக்களின் பாதுகாவலனே உயர்த்திருக்காங்க.
ஒரே ஒரு இடத்த காட்டுங்க, திமுகவால் வந்து பாதுகாக்கப்பட்டாங்க, இந்த பிரச்சனை இப்படி இருந்து திமுக ஆட்சியில் இல்லாமல் இருந்தால் இது இப்படி ஆயிருக்கும்னு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன்.
அப்போ அந்த கூட்டணியில் இருக்கிற மனிதநேய மக்கள் கட்சி, மற்ற இஸ்லாமிய கட்சிகள்லாம்
அரசியல் அங்கீகாரம் அங்கே விட்டாங்கன்னா அவங்கள வந்து அந்த ஒரு சீட்டு 2 சீட்டு அந்த நோட்டு எல்லாம் கிடைக்கலன்னு சொன்னால் அவங்களுடைய அரசியல் அங்கீகாரம் இல்லாமல் போயிடும். அதுக்காக அங்கே இருக்காங்க.
அது அரசியல் பிழைப்புக்காக நடத்துகிறவங்க இருக்காங்களா சார்? இப்போ பேராசிரியர் தானே மனிதநேய மக்கள் கட்சியே நடத்துகிறாரு.
ஆமாம்,
அவர் குடும்பம் அந்த பிழைப்புக்காக அவர் அந்த கட்சி நடத்தணும்.
இல்லை அவர் பேராசிரியர் அவர் என்ன சின்ன வயசுலேருந்தே சமூக பணியில் பணியாற்றி அவர் வந்து அந்த கட்டமைச்சு இன்னைக்கு ஒரு அமைப்பு அதுக்கு தலைவராக இருக்கார். பேராசிரியராக இருந்தார். ஒரு 58 வயசு வரையிலையும் 56 57 வயசு வரையிலையும் வந்து பேராசிரியர் வந்து சம்பாதிச்சு அவருடைய பிள்ளைங்க பொண்ணுங்க நல்லா வளமான வாழ்க்கை வாழ வச்சார். ரிட்டையர்ட் ஆன பிறகு வந்து ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் போய் ஒதுங்கி இருக்காமல் கட்சிக்கு தலைவராகிட்டு அவர் சமுதாய தலைவர்ன்றாங்க. காதர் மைதீன் அப்படி தான் பேராசிரியராக இருந்தார். சம்பாதிச்சார். சம்பாதிச்சு இன்ன வரையிலும் பென்ஷன் வாங்குறாங்க 2 பேரும். அப்போ இவங்க தான் சமுதாய தலைவர்கள். இந்த சமுதாய மக்கள் அடிப்படையிலேருந்து வந்திருந்தாங்கன்னா அந்த மக்களுடைய உணர்வுகள், அந்த அவங்களுடைய அழுகுரல், அவங்களுடைய வேதனைகள் எல்லாம் அறிஞ்சு எந்த விஷயத்தை நம்ம சமுதாயத்துக்கு ஆதரவானது, எந்த விஷயம் சமுதாயத்துக்கு எதிரானது, எந்த விஷயத்தை திமுக முன்னெடுக்குது, இதனால வந்து சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய துரோகம் அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்போ இவங்க எல்லாமே கார்பரேட் கம்பெனி மாதிரி நேரடியாக வந்து அரசியல் இறங்குறதுனால இவங்களுக்கு அதெல்லாம் தெரியல. திமுக காங்கிரஸ் அப்படின்றாங்க. திமுக காங்கிரஸை நீங்கள் இது பண்ணுறீங்க, அகில இந்திய அளவுக்கு பாஜகவுக்கு மாற்று காங்கிரஸ். அதனால் திமுக அப்படின்னும் போது தான் என்ன ஆகுது, திமுகவுடைய துரோகங்கள் நம்ம கண்ணுக்கு முன்னாடி அப்படியே பட்டியலாக வருது.
என்னென்ன துரோகங்கள் சார்?
அப்போ நிறைய இருக்குது, அது 1 2ன்னு சொல்ல முடியாது.
இல்லை, இந்த 4 ஆண்டில் என்னென்ன விஷயங்களை முஸ்லீம் மக்களுக்காக அவங்க செஞ்சுருக்காங்க?
4 ஆண்டுகள் இல்லை, எப்போல்லாம் திமுக ஆட்சி வருதோ அப்போல்லாம் துரோகங்கள் தான் அதிகமாக இருக்கும். இதே 97ல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நவம்பர் கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தில் வந்து 19 இஸ்லாமியர்கள் கொல்லப்படுறாங்க. இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டு இன்ன வரையிலும் யாரையுமே கைது செஞ்சு நீதி முன்னிறுத்தி தண்டிக்கலையே. அன்றைக்கி திமுக தான் முதல்வர் கலைஞர் தானே இருந்தார். ஆனால் அதன் பிறகு நடந்த குண்டுவெடிப்புன்னு சொல்லிட்டு 1160 பேரை 168 பேரை கைது பண்ணி 10-15 ஆண்டு சிறையில் வச்சு அழகு பார்த்த ஒரு கலைஞர் தானே. முஸ்லீம்களை தீவிரவாதி பயங்கரவாதின்னு வீடு வீடாக போய் சோதனைன்னு சொல்லிட்டு கொடுமைப்படுத்திய திமுக ஆட்சியில் தானே. 2001ல் பாஜக வந்து 99ல் பாஜக கூட கூட்டணி வச்சு குஜராத்தில் முஸ்லீம்களுக்கு எதிராக ஒரு இனப்படுகொலை நடக்கும்போது திமுக தானே கூட்டணியில் இருந்தது. சொல்லுங்கள். ரைட் பர்சன் is wrong பார்ட்டின்னு சொல்லிட்டு வாஜ்பாயை வந்து புகழாரம் சூட்டி யார்? ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு சமூக ரீதியான திராவிட இயக்கம் பேரில் அதுவும் ஒரு சமூக ரீதியான அமைப்பு தான் சொல்லிட்டு சர்டிஃபிகேட் கொடுத்தது யார்? இன்னும் என்ன சொல்லணும் சொல்லுங்கள்.
இப்போ seeman
கட்டாய பதிவு திருமண சட்டம்னு சொல்லிட்டு பொது சிவில் சட்டத்தினுடைய எல்லா சரத்துகளையும் தமிழ்நாட்டில் வந்து நடைமுறைப்படுத்துறதை பற்றி என்ன சொல்கிறது?
10% மேல் இஸ்லாமியர்கள் இருக்கும்போது 3.5 பேர் தான், 3.5% கொடுத்துட்டு இவ்வளோதான்டா நீ இருக்க, இதுக்கு மேலே எம்எல்ஏ கேட்காத, எம்பி கேட்காத, அமைச்சர் பதவி கேட்காத, நீ இருக்குது இவ்வளோ தான், அப்போ இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படின்றத வந்து ஒரு சூழ்ச்சிகரமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டது யார்? அதே இது கிறிஸ்தவர்கள் குடும்பம் தூக்கி போட்டாங்கல்ல, எங்களுக்கு வேணான்னு. அவங்களுக்கு புரிதல் இருந்தது. ஆனால் நம்ம ஆளுங்களுக்கு ஜால்ரா தட்டுறதுக்கு அது ஒரு வாய்ப்பு வேணும், அதுக்காக அதை ஏற்றுக்கிட்டாங்க. அருந்ததியினருக்கு 3%, முஸ்லீம்களுக்கு 3%. அருந்ததியினர் அளவுக்கு தான் இஸ்லாமியர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்களா? முஸ்லீம்கள் ஒரு முறை வாக்கு போடணும்னா திமுக வந்து ஒரு சீட்டு ஜெயிக்காது தமிழ்நாட்டில். அப்படி ஒட்டுமொத்த இஸ்லாமியருடைய வாக்குகளை வாங்கிட்டு நீ 3% கொடுத்து கேவலப்படுத்தி வச்சிருக்க, இன்னும் என்ன சொல்கிறது சொல்லுங்கள்.
இப்போ 2026 அது நடக்க வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ
இஸ்லாமிய மக்கள் இதெல்லாம் திமுகவுக்கு எதிராக வாக்கு செலுத்த வாய்ப்பு இருக்கா?
கொண்டு போவோங்க.
இல்லை நீங்கள் களமாட வாய்ப்பு இருக்கா?
நான் என்ன சொல்கிறேன், பிரச்சாரத்தை கொண்டு போவோம், மாறாதது ஒன்றும் இல்லை, எல்லாமே மாற்றத்துக்குரியது தான். மாறுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, மாறுவாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது.
seeman அவர்களுக்கு இப்போ தேசிய லீக் கட்சி சார்பாக நீங்கள் மட்டும் இப்போ ஆதரவு தெரிவிச்சிருங்க. மேலும் ஒரு சில இஸ்லாமிய கட்சிகள் வரதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா சார்?
அதுதான் அது seeman சொல்லிட்டாரு, அவங்க கேட்குற அளவுக்கு நோட்டு சீட்டு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட எதுவுமே இல்லைன்னு. அது அதில் ஒரு பையன் இல்லை, அதையும் வந்து ஒரு பையனே கேட்குறேன், யாரோ ஒரு தம்பி கேட்குறப்பல கேட்கும்போது அவர் சொல்லிட்டாரு, யார் வர சொல்லுங்க, வெளிப்படையான யார் ஆதரவு தெரிவிப்பா, ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க இல்லையா, வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக கேட்டார்.
அப்போ வராதுன்றத மறைமுகமாக சொல்கிறீங்களா?
வரமாட்டாங்கன்றதான் நினச்சேன். ஏன்னு சொன்னால் அங்கே இருந்தாங்கன்னா பணம் வரும், அதை வச்சு மாநாடுகள் போடுவாங்க. இன்றைக்கி திராவிட கட்சிகளுக்கு அளவுக்கு ஈக்குவலாக முஸ்லீம் அமைப்புகள் மாநாடு போடுறாங்கன்னா எந்த காசு? இது போன்ற அரசியல் கட்சிகளில் வந்து தேர்தல் நேரத்தில் அவங்களுக்கு கொடுக்குற காசில் தான் மாநாடுகளை போடுறாங்க.
இல்லை, காசு வச்சு மாநாடு தான் நடத்தணுமா? ஏன் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நிறைய உதவிகள் ஏதாவது செய்யலாமே?
செய்யலையே,
அது கூட செய்யலையா சார்?
செய்யலையே. அதானே நான் என்ன சொல்கிறேன், பச்சரிசி நோம்பு கஞ்சிக்கு பச்சரிசி கொடுத்தோன்னே உடனே எல்லாரும் வாழ்த்து சொல்லி கடிதம் அனுப்புகிறீங்க, முதல்வருக்கு நன்றி சொல்கிறீங்க. கஞ்சி வந்து வெறும் பச்சரிசியை வந்து அவிச்சு கஞ்சி குடிக்கிறது இல்லை. அந்த பச்சரிசி கூட வெந்தயம், பாசிப்பருப்பு, தேங்காய், நெய், அப்புறம் இஞ்சி பூண்டு, இப்படி பார்த்தீங்கன்னா 95 ரூபாய்க்கு உண்டான பொருளை போட்டு 5 ரூபாய்க்கு உண்டான அரிசி தான் திமுக கொடுக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். 5 ரூபாய்க்கு உண்டான அரிசியை திமுக கொடுக்குது, 95 ரூபாய்க்கு உண்டான பொருளை நாங்கள் வாங்குகிறோம்.
இப்போ பொங்கல் தொகுப்பு மாதிரி ரம்ஜான் தொகுப்பு வேணுன்றீங்க.
நான் என்ன சொல்கிறேன், வேண்டான்ட்டு நான் 95 ரூபா ரஹீம் செலவு பண்ணுறோம், 5 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண மாட்டேன்னா நீ ஏன்டா கஞ்சியை கொடுத்து எங்களை பிச்சைக்காரனாக்குறேன்னு தான் கேட்குறேன்.
இல்லை, அந்த அரிசியாவது தரமாக இருக்கா சார்?
தரம் இருக்கா தரம் இருக்கா, நீ தேவையில்லைன்ற. நான் ஹஜ்ஜு மானியத்தையே வேணாண்டான்னு சொல்கிற ஆள் நான். ஏதோ ஹஜ்ஜு மானியம்னு சொன்னால் பிற மக்கள் மத்தியில் எப்படி போகுதுன்னா, ஏதோ ஒட்டுமொத்தமாக அரசினுடைய வருமானத்தை வந்து கொண்டு இந்த முஸ்லீம்கள்லாம் ஹஜ்ஜுக்கு அனுப்புகிற மாதிரி. ஹஜ்ஜு மானியம் என்பது அது இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போ வந்து ஏர் இந்தியா கொண்டு வந்தாங்க இல்லையா, விமானத்துறை கொண்டு வந்தாங்க, டாடா கிட்டேருந்து பிடுங்கினாங்கல்ல. அந்த விமானத்துறையை வந்து டெவலப் பண்ணுறதுக்காக அப்போ ஹஜ்ஜுக்கு பயணிகள் எல்லாரும் வந்து கப்பலில் போயிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கப்பலில் போகிற பயணிகள் விமானத்தில் போனாங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக அப்போ கப்பலுக்கும் விமானத்துக்கும் 13,000 ரூபாய் டிஃப்ரெண்ட் இருந்தது. அந்த 13,000 ரூபாய் மட்டும்தான் அந்த மானியமாக கொடுத்தது, வேற ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஒரு 4 லட்சம் ரூபாய் செலவு பண்ணுறவன் 13,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணாமல் இருப்பானா? நான் கேட்குறேன் உங்களுக்கு. ஒரு பயணி நான் ஹஜ்ஜுக்கு போனேன்னா 4.5 லட்ச ரூபாய் அரசாங்க சார்பாக போனவன் 4.5-5 லட்ச ரூபாய் ஆயிடுது எனக்கு. 4.5-5 லட்ச ரூபாய் செலவு பண்ணுறவன் 13,000 ரூபாய் எக்ஸஸ் செலவு பண்ண மாட்டேன்னா? இதுதான் மானியம். அதுதான் மத்திய அரசு வந்து கொண்டு வந்த இது சட்டத்திலே வந்து ஹஜ்ஜு மானியம் ரத்துன்னும் போது முதல்ல வாழ்த்து தமிழ் மத்திய அரசு பாஜக அரசுக்கு நான் தான் சொன்னேன், வாழ்த்தே சொன்னேன். தினத்தந்திர தலையங்கம் எழுதியிருப்பாங்க. ஆயிரக்கணக்கான மானியங்கள் இருக்குது, அதில் வந்து ஹஜ்ஜு மானியமும் ஒன்று. அந்த ஹஜ்ஜு மானியத்துக்காக மத்திய அரசு ரத்துன்னு சொன்ன உடனே ஒரு முஸ்லீம் அமைப்பினுடைய தலைவரே வந்து இது வரவேற்கிற நல்லது அப்படின்னு சொல்லி அறிக்கை கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு தலையங்கமே தந்தியில் எழுதுனாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அது பிற மக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு விஷயம் போகுது. ஏதோ வந்து கோயிலில் வரக்கூடிய வருமானமோ அரசினுடைய நிதியிலேருந்து எடுத்து வருஷம் வருஷம் ஹஜ்ஜுக்காக இலவசமாக மக்களை அனுப்புகிறாங்கன்ற மாதிரி இல்லை. அந்த காலத்தில் 13,000 ரூபாய் அந்த இது இந்த டிஃப்ரெண்ட் இருந்தது இல்லை, அந்த டிஃப்ரெண்ட் தொகையை தான் மானியமாக கொடுத்தாங்க. ஆனால் ஒவ்வொரு ஹஜ்ஜு பயணி போகிறான்னு சொன்னால் குறைஞ்சது 1 லட்சத்து 1.5 லட்சம், 1 லட்சத்து 1.5 லட்சம் ரூபாய் வரையும் அரசுக்கு லாபம். இப்போ நான் அரசு சார்பாக போகிறேன்னா ஒரு 5 லட்ச ரூபாய் செலவாகுதுன்னு வச்சுக்கிறேன். அப்போ என்னுடைய விமான டிக்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன் சவுதிக்கு நீங்கள் சவுதி ஏர்லைன்ஸில் போனாவே 60,000 ரூபாயில் ஆகிடும். அப் அண்ட் டவுன் 60,000 ரூபாய் விமான டிக்கெட்டு. அங்கே தங்குறதுக்கு ஒரு 50,000 இல்லை 1 லட்ச ரூபாய் வைங்க, புரியுதுங்களா? தங்குறதுக்கு 1 லட்ச ரூபாய் வைங்க. இப்படி எல்லாம் போட்டாங்கன்னா 1.5 லட்ச ரூபாய் வந்து அரசுக்கு லாபம் ஒரு ஹஜ்ஜு பயணி போயிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது பிற மக்கள் மத்தியில் ஏதோ இலவசமாக காசு வாங்கிட்டு இலவசமாக ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரா மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அதே மாதிரி தான் இந்த நோம்பு கஞ்சி அரிசி விஷயத்திலையும் ஆளால் நீ நான் முந்திக்கிட்டு வந்து அறிக்கை கொடுக்குது, சூப்பர் சூப்பர் முதல்வர் கொடுத்துட்டாருன்னு. ஏன்டா 95 ரூபாய்க்கு பொருள் வாங்குறவன் 5 ரூபாய்க்கு நான் அரிசி வாங்கி போட்டு நோம்பு கஞ்சி ஆக்கி குடிக்க மாட்டேன்னா? நீ சாராயம் வித்த காசை வந்து நோம்பு கஞ்சி வாங்கி கொடுத்தா நான் நோம்பு இருந்ததுக்கு பலன் இல்லாமல் போயிடும்ல.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பற்றி மிக்க மிக்க நன்றி சார்.